கடற்கரையோரம் அமைந்திருக்கும் தர்கா ஒன்றும் கோவளம் பகுதிக்கு புகழ் சேர்க்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. புனித இறைநேசர் தமீம் அன்சாரியின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடமாக இந்த தர்கா விளங்குகிறது. மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள கோவளம் தர்காவை கட்டுவதில் வாலாஜா நவாப் முக்கிய பங்காற்றினார் என்று கூறப்படுகிறது. இங்கு அடக்கமாகியிருக்கும் இறைநேசர் பற்றியும் அவரது உடல் எப்படி இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்தது என்பது பற்றியும் ஆச்சரியமான பல தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இவற்றில் செவி வழியாக சொல்லப்பட்டு வரும் தகவல்களும் அடக்கம். இறைநேசர் தமீம் அன்சாரி அவர்களின் உடல் ஒரு பெட்டியில் மிதந்தபடி இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்ததென்று கூறப்படுகிறது. இந்த மகானின் பூர்வீகம் எது, எங்கிருந்து அந்த பெட்டி வந்தது என்கின்ற கேள்விகள் எழுந்த நிலையில் அவரை பற்றிய பின்னணிகள் சில தரவுகளின் மூலம் நமக்கு கிடைக்கின்றன. மகான் தமீம் அன்சாரி அவர்கள் அல் கஜ்ராஜ் என்னும் அரேபிய குல மரபை சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. இளம் வயதிலேயே மெய்ஞான திறன் பெற்ற தமீம் அன்சாரி அவர்கள் போர் வீரராக இருந்தார் என்றும் நபித் தோழர்களான முன்னூற்றி பதிமூன்று சகாபாக்களுடன் பத்ரு போரில் அவர் கலந்து கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பாக சத்திய சன்மார்க்கத்தை மக்காவில் பரப்பி கொண்டிருந்த நேரத்தில் மதீனாவிலிருந்து புறப்பட்டு சென்று இஸ்லாத்தை ஏற்ற குறைந்தபட்ச சஹாபாக்களில் இவரும் ஒருவர். இவர்கள் ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் அவர்கள் மதீனா வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடன் பயணித்து பல வகையான போர்களில் கலந்து கொண்டவர். இஸ்லாத்தின் மீது திணிக்கப்பட்ட முதல் யுத்தமான பத்ரு யுத்தத்தில் இவர்கள் முன்னூற்றி பதிமூன்று பேர்கள் இருந்தார்கள் இஸ்லாமியர்கள். எதிரிப்படையோ ஆயிரக்கணக்கானவர்கள் இருந்தார்கள். அந்த முன்னூற்றி பதிமூன்று பேர்களில் நம் கோவளத்தில் இன்றைக்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் தமீம் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர்.
இஸ்லாத்தின் பகைவர்களை படைமோதல் வழியாக எதிர்த்து போராடிய முதலாவது போர் என்று குறிப்பிடப்படும் இந்த பத்ரு போர் கிபி அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்ததாக அறிய கிடைக்கிறது. கலீபா உமர் அவர்களின் ஆட்சிக் காலத்தில் அரேபியாவிலிருந்து ஆசிய கண்டத்திற்கு பயணம் செய்ய மகான் தமீம் அன்சாரி விரும்பியிருக்கிறார். அதன்படி சிந்து பிரதேசத்திற்கு வந்து பதினெட்டு ஆண்டுகள் தங்கி திருப்பணியாற்றினார் என்று சொல்லப்படுகிறது.
உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹுடைய அவர்களுடைய காலம். இவர்கள் சத்திய சன்மார்க்கத்தை பரப்புவதற்காக ஏசியாவிற்கு வந்த, கிழக்கு ஆசியாவிற்கு வந்த ஒரு சில பேர்களில் இவரும் ஒருவர். அதன்படி சைனாவில் ஒரு சஹாபி அடங்கப்பட்டிருக்கின்றார், குவான்சோவில் அபி வக்காஸ் ரலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடனும், தமிழகத்தில் கடலூருக்கும் சிதம்பரத்திலும் சிதம்பரத்திற்கும் இடையே ஒரு நபி அவர்களுடைய தோழர் அடங்கப்பட்டிருக்கின்றார், உக்காஷ் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள். அவர்களுடனும் இவர்கள் மூன்று பேருமாக சேர்ந்து இந்த கிழக்கு ஆசியாவிற்கு வந்தார்கள் முதன் முதலாக ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில். அப்பொழுது தமீம் அன்சாரி அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் ஹசரத் உமர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவருடைய அரசு பிரதிநிதியாக இருந்து பதினெட்டு ஆண்டு காலம் அவர்கள் பாகிஸ்தான், இன்றைய பாகிஸ்தான், அன்றைய ஒட்டுமொத்த இந்தியா அன்றைக்கு ஆட்சி செய்து ஆட்சி செய்தார்கள்.